திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம். திருப்பெரும்புலியூர். இத்திருப்பெரும்புலியூர் திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் வியாக்கிரபுரீஸ்வரர் பிரியாநாதர். அம்பாளின் திருநாமம் சௌந்தரநாயகி. இத்திருத்தலத்தில் வழிபட்டோர் வியாக்கிரபாதர், சம்பந்தர், அப்பர் மற்றும் சேக்கிழார். இத்திருத்தலத்தில் புலிக்கால் முனிவர் என அழைக்கப்படும் வியாக்கிரபாதர் இறைவனை வழிபட்டதால் இத்திருத்தலம் திருப்பெரும்புலியூர் என அழைக்கப்பட்டது. இத்திருத்தலத்தில் திருஞான சம்பந்த நாயனார் அருளிய பதிகத்தில் பாடலை நாம் பார்க்கலாம். மண்ணுமோர் பாகம் உடையார், மாலுமோர் பாகம் உடையார், விண்ணுமோர் பாகம் உடையார், வேதமுடைய விமலர், கண்ணுமோர் பாகம் உடையார், கங்கை சடையிற்கறந்தார், பெண்ணுமோர் பாகம் உடையார், பெரும்புலியூர் பிரியாரே. இத்திருப்பெரும்புலியூரை பிரியாது உறையக்கூடிய எம் இறைவன் உலகங்களை தன்னுடைய ஒரு பாகமாக கொண்டுள்ளான். தன்னுடைய உடலில் திருமாலை ஒரு பாகமாக கொண்டுள்ளார். உமையம்மையை இடப்பாகமாக கொண்டவர். வேதங்களை உடையவர், விமலர், கங்கையை சடையில் கறந்தவர். நாம் அவரை சென்று வணங்குவோமாக. பிறை வளரும் முடிச்சென்னிப் பெரும்புலியூர் பெருமானை நரை வளரும் பொழிற்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் மறை வளரும் தமிழ் மாலை வல்லவர் தந்துயர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராகி நீடுலகத்திருப்போரே.
இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய இறைவன் வளரும் பிறையை தனது சென்னியில் சூடியிருப்பவன். அந்த பெரும்புலியூர் பெருமான் தேன் பெருகும் பொழில் சூழ்ந்த காழிப்பதியில் தோன்றிய ஞான சம்பந்தன் போற்றியருளிய வேதமாகிய இப்பதிகத்தை, இத்தமிழ் மாலையை பாட வல்லவர்களுக்கு எல்லா துயரும் நீங்கும், நெஞ்சம் வளர் நிறையும், நெஞ்சமானது நல்ல எண்ணங்களை பெற்று நிறையும். அவர்கள் நீடிய பேரின்ப உலகில் வாழ்வார்கள். நமது நெஞ்சில் உள்ள துயரம் நீங்கி எண்ணம் நல்லெண்ணமாக நன்னெறிக்குச் செல்வதற்கு, பேரின்பம் பெறுவதற்கு நாமும் எல்லாம் வல்ல இறைவன் வீற்றிருக்கக்கூடிய திருப்பெரும்புலியூர் இறைவனை வணங்கி அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.